Welcome to Eden T V Bible Review channel. இன்றைக்கி ஒரு அருமையான ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என் கையில் இந்த புஸ்தகத்தை நீங்கள் பார்க்கலாம். நீதிமொழிகள் அப்படிங்கிற போட்டிருக்கிற புஸ்தகம் பைபிளில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சாப்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புஸ்தகம் சாதாரணமாக உருவாக்கப்பட்ட புஸ்தகம் இல்லை. இந்த புஸ்தகம் உருவாகுவதற்கு பத்து வருஷம் வந்து உழைப்பு இருக்குது. பல லட்சங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பல க்ரியேட்டிவிட்டிலாம் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புஸ்தகம் உள்ளவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கார்ட்டூனில் இருக்கும். எல்லாமே ஒவ்வொரு வசனத்துக்கும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வசனம் நீதிமொழிகள் இருக்குது. அந்த வசனத்துக்கு ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கார்ட்டூன் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது சாதாரணமாக உருவாக்கப்பட்டதில்லை. யூஎஸில் இருக்கக்கூடிய John & Jasmine இவங்களுடைய ஃபேமிலி வந்து இது உருவாக்கியிருக்கிறாங்க பல வருடங்களாக கடினப்பட்டு. ஸோ அவங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க, இந்த புஸ்தகத்துடைய பின்புலம் என்ன, இந்த புஸ்தகத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அவங்களுடைய நேர்காணலை பார்க்கலாம். இறுதியில் இந்த புஸ்தகத்தை எப்படி நீங்கள் பெற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
Praise Lord brother, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ, இது நல்லா இருக்கலாம், நல்லா இருக்கிறேன்.
ஓகே. ஸோ இன்னைக்கு முக்கியமான ஒரு நாளாக நான் பார்க்கறது உங்களுடைய அந்த proverbs book நீதிமொழிகள். அதை நான் பார்த்தேன், ரொம்ப அமேசிங், பயங்கரமாக இருந்துச்சு.
Thank you, thank you.
So நீங்கள் அங்கே இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கும்போது அனுப்பியிருந்தீங்க. ஸோ எப்படி ஆக்சுவலாக இந்த புக்கு நான் இப்போ அதை பார்க்கும்போது இப்படி யோசித்தேன், இந்த புக்கு இப்படி பண்ணணும். ஏன்னா ஒரு ப்ரோவர்ப் பைபிள் இருந்து நான் அதை பார்க்கும்போது நினச்சது, ஒவ்வொரு வசனத்துக்கும் அது பிக்சர் போட்டு ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்கிறீங்க. இது வந்து எப்போ எப்படி இந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சது, எப்போ பண்ணணும்னு நினைச்சீங்க?
கர்த்தருடைய கிருபையினால் அமெரிக்கா தேசத்துக்கு நான் செல்கிற போது அங்கே வந்து அங்கே ஒரு ஜெயில் மினிஸ்ட்ரி நான் செஞ்சுட்டு இருந்தேன்.
ம்.
அங்கே அங்கே வாலிபர்கள் மத்தியில் போய் ஜெயில் ஜெயில் மினிஸ்ட்ரி.
ஓ ஓ ஓகே.
அதனால் அங்கே வா அங்கே அங்கே இருக்க ஜெயில்னா தனி ஒரு கிளாஸ் ரூம் மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி பைபிள் ஸ்டடி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு யூத் வந்திருக்கிறாரு, ஒரு டீச்சர் வந்திருக்கிறாரு, இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ ம்
அப்போ அந்த செல் இருக்கிற யங் யூத்ஸ்லாம் வருவாங்க.
ம்
லைன்லாம் வந்து நின்று அந்த ஒரு கிளாஸ் ரூம் இருக்கும்.
ம்
நம்ம நம்ம ஸ்கூலில் இருக்கிற கிளாஸ் ரூம் மாதிரி இருக்கும். நல்லா நல்ல பைபிள் வச்சுருப்பாங்க. அப்புறம் நார்மலாக பைபிள் இருக்குது.
ம்
ஸோ எடுத்து நம்ம லெசன் நடத்தலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியராக இருக்கும் அந்த ஜெயிலில்.
ம்
அப்படி இருக்கும்போது என்னென்னா சிலதெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
ஓ
படம் போர்டு, பிளாக் போர்டில் படம் வரைஞ்சி காட்டணும், அந்த வசனங்கள் எழுதி எழுதி சொல்லணும், அப்புறம் டயக்ராம் எல்லாம் போட வேண்டியது இருக்கும்.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் போட்டால் தான் அவங்களுக்கு புரியும். சீக்கிலிருந்து ஒன் டூ த்ரீலேருந்து ஆரம்பிக்கணும்.
சரி.
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் அவங்க இருக்காங்க. ஸோ எவ்வளவு சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சிம்பிளாக சொல்லணும்.
ம். இந்த ஜெயிலில் இருக்கிற ஆட்களுக்காக நீங்க
அவங்களுக்கு தான் செஞ்சது, அவங்களுக்கு தான் செஞ்சது.
ஒரு வசனத்தையுமே நீங்க கரெக்டா என்னென்ன பிக்சர் வரணுங்கிறது அதை நிறைய அனலைஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமா, அது நாங்கள் உட்காந்து அதான் அது அதுதான் டைம் டைம் கன்சியூமிங் ஆகும்.
Okay okay. ஆ ஆ
இது எப்படி போடுறது அப்படின்னு. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு போடணும்.
ஆ ஓகே.
அப்புறம் அதுக்கு வந்து யோசனை பண்ணி தான் நம்ம, ஆமாம், யோசனை பண்ணி அது எப்படி கற்பனை பண்ணணும்.
அது என்னங்கிறத.
அது அதுதான் தரிசனங்கிறது.
இது எவ்வளவு வருஷம் ஆச்சு இது இது இவ்வளவு பிக்சரை உருவாக்குறதுக்கு நீதிமொழிகள்ல?
இப்போ டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் த்ரீல தான் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட எங்கள் அங்கிள்கிட்ட உட்காந்து பேசினோம்.
சரி
அப்புறம் அந்த டைம் பண்ணி செய்கிறேன்னு சொன்னார்.
சரி.
அப்போது சில வந்து நூறு படங்கள் வரைகிறதுக்கு அவர் ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டார்.
ஒரு வருஷம். ஓகே.
அதனால் ஒரு ஐநூறு ஆறுநூறு படம் வரைஞ்சோம் முதல்ல டூ தௌசண்ட் எயிட் வரையிலும்.
ஆ ஆ ஆ. ஓ ஓகே. ஆ ஆ
ஒரு படம் போடுறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது பல வகை இருக்குது. இதுல அஞ்சு நிமிஷம் படம் போடுவேன், சில படங்கள் பத்து நிமிஷம் ஆகும், சில அதிகமாக படம் டைம் ஆகும்.
சரி. ஆ ஆ ஆ யோ யோசிக்கிறது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமா, அப்புறம் எப்படி நான் போட்டுருவேன் நான் அதையும். அப்போ அந்த மாதிரி படம் இதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிது. ஓ, அப்போ நாம ஒரு செயல் வந்து வசனத்தை பார்க்கறத விட படமா போடும் பொழுது அவங்களுக்கு ஈஸியாக அது ரீச் ஆகுது.
சரி சரி சரி. ஆ ஆ பா ஆ ஆ.
அதுக்காக தான் இப்போ எல்லாருமே படத்துல போடுறாங்க. அதுக்கு அடுத்து கூட பார்த்தீங்கன்னா பாருங்க, நாட் எயிட்ல என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதேன்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம். ஆ ஆ ஆ. தள்ளாது. ஆமாம் ஆமாம்.
அப்ப பாத்தீங்களா அந்த ரெண்டு குழந்தைங்க மேல இங்கே உட்கார்ந்துட்டு இருக்குதுன்னு, டேபிள் மேல உட்கார்ந்துட்டு இருக்குது இங்க குழந்தைங்க.
ம். ஆ ஆ.
அப்ப தாய் வந்து புத்தி சொல்ற மாதிரி, தகப்பன் வந்து புத்தி சொல்ற மாதிரி.
ஆமாம். ம்.
அப்ப இந்த குழந்தைங்க வந்து சாதாரணமா உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா? அது குடும்பம் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் அந்த குழந்தைகிட்ட, குடும்பம் கொண்ட குழந்தைகிட்ட இந்த ரெண்டு பேரும் கேட்கற மாதிரி அந்த மாதிரி கருத்துல வச்சுட்டு இருக்கேன்.
ம். ஓகே ஓகே ஓகே. ஆ. ம். ஆச்சா, ஜெயிலுக்கு போட்டு ஒன்று எப்படி பப்ளிக் கொண்டு வரணும்னு நினைச்சீங்க? எல்லாத்துக்கும் கொண்டு கொடுக்கலாம் அப்படி எப்படி ஒரு யோசனை வந்துச்சு?
எனக்கு என்ன படிக்கிறது படிக்கிற பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அதனால இது வந்து நம்ம we have to spread it all over the world.
Okay okay.
அதனால ஒரு படம் போ ஒரு படம் போட்டோம் போட்டோம்னா அதுக்கு வந்து எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் வசனம் படிச்சுக்கலாம், அந்த படம் மாறாது.
சரி சரி. கண்டிப்பா கண்டிப்பா. அது உங்க ஐடியா தானே இந்த மாதிரி?
ஆமா, அந்த மாதிரி போடணும் வசனம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி சரி
நீங்க வந்து சைனீஸ் பைபிள் கூட வச்சு படிக்கலாம், நீங்க ரஷ்யன் பைபிள் வச்சு படிக்கலாம்.
சரி. ஆ
But the picture is the same.
Okay okay.
அதனால இந்த பிக்சருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து போட்டோம்.
சரி சரி.
இது எப்படி போடலாம் எப்படி போடலாம்னு சொல்லி இப்போ ஒரு டென் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் அந்த படங்களை போட்டு அதுல இருந்து எது மோஸ்ட் அப்ராப்ரியேட்டுங்கிற செலக்ட் பண்ணி போட்டது.
ஓ. ஸோ இது பப்ளிக் கொண்டு வரலாம், எல்லாத்துக்குமே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு.
ஆமா ஆமா, டெஃபினட்டா for all ages to be a better person.
okay. ம்.
ஏன்னா சிலருக்கு அப்பா அம்மா அப்பா அம்மா இருக்காம இருப்பாங்க.
சரி.
அவங்க வந்து அப்பா அம்மா இல்லாதனால அந்த ஃபியர் ஆஃப் காட், கர்த்தரோட வழி இன்னதென்று சொல்லி கொடுக்காம போயிருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க மேல நம்ம பரிதாபப்படுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஐயோ இவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்க.
ஓகே. ஆ.
ஒரு நல்ல கர்த்தருக்குள்ளார ஆவிக்குள்ளார பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த பையனையோ பிள்ளையோ இப்படி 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 விட்டுருப்பாங்களா?
ம்.
அப்படி விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அந்த கேப்பில் நம்ம நின்று we can do this help.
சரி. okay.
இது நம்ம போட்டு கொடுக்கும்போது டெ டெஃபினட்டாக அதை படித்து அவங்க நல்ல மனிதர்களாக மாறுவதற்கு சான்சஸ் உண்டு அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதை போட்டது.
ஓகே. சரி.
பிரிண்டிங் ப்ரெஸ் கண்டுபிடிக்கணும். சில இடத்துக்கெல்லாம் போய் விசாரிச்சாங்க. சில பாஸ்டர்ஸ், நம்ம பாஸ்டர் ரிச்சில் விசாரிச்சாங்க.
சரி. ஓகே, ஓகே.
சில பேரெல்லாம் வந்து இந்த புக்கு இது பைபிளாக நாங்கள் அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க பிரிண்டர்ஸ்.
ஓ! அப்படியா?
இந்தியா மின்னாசி ராசர் சையாட்ட போய் இந்த காட்டணும், இது மாதிரி கொஞ்சம் வாழ்த்துதல் எழுதி கொடுங்க ஐயான்னு.
ஆ, ஆ.
ரொம்ப ஆச்சரியப்பட்டு அவர் போட்டு கொடுத்தாரு, வாழ்த்துறை எழுதி கொடுத்தாரு.
சரி, சரி. ஓகே.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில்
ஆ பார்த்தேன். ம். எவ்வளோ பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்க?
ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
ஆ ஓ ஒன் ஃபிஃப்டி தான் நீங்க இது
ஆமாம், அண்ட் அஃபோர்டபுள், ரொம்ப அஃபோர்டபுள் தான். இந்த புக்கு வாங்குவது மூலமே அவங்க அவங்க வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஏன்னா புஸ்தகம் வாங்கும்போதே அது வந்து அவங்க வாங்குறாங்க, படிக்கிறாங்க, அதில் வர ப்ராஃபிட் வந்து இன்னொரு புக்கு நம்ம அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம், கிறிஸ்தவ அல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே. ம். நீங்க நெறைய இது குடுத்துருப்பீங்க. வெளிய ஆயிரத்துக்கு மேலப்பட்ட வெளிய போயிருக்கு இல்லையா? யாராவது பார்த்துட்டு சொல்லியிருப்பாங்களா உங்கள்ட்ட?
நிறைய சாட்சிகள் நிறைய என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் குழந்தைகளை பைபிள் எடுத்து படின்னே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களே எடுத்து படிக்கிறாங்க.
அவங்க அ என்ன சொல்றாங்கங்கிறது? சரி, சரி. ஓகே.
அது ஒன்று. அமெரிக்காலையும் சாட்சிகள் இருக்கு.
ஆ, ஆ, ஆ.
அமெரிக்கன் சில்ட்ரன்ட்ட கொடுக்கும்போது அவங்க கொடுத்த இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒன்று இன்னும் நிறைய புக்ஸ் வச்சுருக்கீங்களா, லைக் ஹோல் செட்டு பைபிளோடைய ஹோல் கலெக்ஷனுக்கும் போட்டிங்களா, போட்டிங்கன்னா we need a set.
ஓ! ஓ! ஓகே. ஓ!
அந்த மாதிரி அமெரிக்கன் சில்ட்ரன் அப்படி சொன்னாங்க.
சரி, சரி, சரி.
இப்போ அவங்க பேரண்ட்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்குது.
நிறைய பேர் சொல்றது என்னன்னா, பைபிள்லையோ இப்படியெல்லாம் பைபிள் சொல்லியிருக்குதாங்கிறன்னு நினைக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
சரி, அதே வெள்ளை பேப்பர்ல படிச்சுட்டு தான் இருக்காங்க.
இது சின்ன பசங்க மட்டும் இல்ல. பெரிய ஆளுகளுக்குமே இது ரொம்ப ஆ, ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம், பெரியவங்களே நிறைய பேர் படித்து சொல்லியிருக்காங்க.
பெரியவங்களும் நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒவ்வொரு வசனத்தையும் பா ஒவ்வொரு படங்களையும் அவங்க பார்க்குற போது இதனுடைய வேதத்தில் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ, ஆ.
நிறைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பைபிள் எடுத்து படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க குழந்தைகள் அவங்களே படிக்கிறாங்க.
சரி. ஓகே.
படிச்சுட்டு வந்து குழந்தைகள் ஓடிட்டு வந்து அம்மா இதுக்கு என்ன இந்த படம் என்ன சொல்லுது, என்ன வசனம் அப்படிங்கிறது கேட்குறாங்க.
ஆ, ஆ, ஆ.
சில ரொம்ப சின்ன குழந்தைகள், அந்த ஒரு நாலு வயசு ஐந்து வயசு குழந்தைகள்லாம் கூட பா படி பார்க்குது அந்த படத்தை.
ஓ.
அந்த மாதிரி குழந்தைகள்லாம் கூட வந்து அம்மாட்ட அப்பாட்ட கேட்குறத நம்ம பார்க்குறோம். அமெரிக்காலையும் கேட்குது, இந்தியாவில் இருக்கிற குழந்தைகளும் கேட்குது.
கேட்கிறேன். ஓகே.
அமெரிக்காவில் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு அவ்வளோதான், குழந்தைகள் வந்து பைபிள் படிச்சுக்கணுங்கிற தாகம். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கும்போது அமெரிக்காவில் இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து they giving more weightage for the children to know God, Bible தெரிஞ்சுக்கணும், அது ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அதை நான் கண்டுபிடிச்சேன். அது வந்து பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமெரிக்கன் பேரண்ட்ஸ்க்கு. அந்த குழந்தைகள் பைபிள், நான் தான், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தான் பைபிள் தெரியாமல் என்ன என்னோட வாழ்க்கை நான் தான் பைபிள் தெரியாமல் போயிடுச்சு எனக்கு, என் பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது, பைபிள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி அதாவது சில பேரெல்லாம் வந்து இந்த அமெரிக்காவில் இந்த புக்கெல்லாம் அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு அவன் வாங்கிக்கிறாங்க.
ஓ! ஓ! ஓ!
அப்புறமா வந்து நூறு புக்கு வாங்கிட்டு போயிடுச்சு.
ஓ!
நூறு புக்கு. நான் நூறு புக் வாங்கி எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கொடுப்பேன்னு வாங்கிட்டு போயிடுச்சு ஒரு அம்மா.
ஓ அந்த ஆ ஓகே.
அது நாங்கள் அதுன்னு பார்த்துருக்கோம்.
ஆ
அது ரொம்ப அது ரொம்ப எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சில சர்ச்சஸ் எல்லாம் வந்து அப்படியே பாக்ஸ் பாக்ஸாக வாங்கிக்குவாங்க. அது மாதிரி
உண்மையிலே இது சந்தோஷமான விஷயம். ஏன்னா நீங்கள் ஒரு பைபிளை ரொம்ப சிம்பிளாக பிக்சர் வடிவில் இத்தனை போட்டிருக்கிறீங்க, ஒரு புக்கு வந்து பெரிய விஷயம். பட் இன்னும் நிறைய வச்சிருக்கீங்களே, பதினேழுக்கு ஏற்பட்டதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நீங்கள்.
இருக்கு. ஆமாம், புக் ஆஃப் ரூத் புஸ்தகம் இருக்கு. நீ நீதிமொழிகளுக்கு அப்புறம் வந்து பிரசங்கி போட்டிருக்கோம். இவங்க பிரசங்கி, ரூத் இருக்கு, யோனா இருக்கு.
ஓகே ஓகே ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
சின்ன குழந்தைகளுக்கு யோனா படிக்கிறதுக்கு இருக்கு. அப்புறம் நாங்கள் வந்து இப்போ ஒன்று பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், கலாத்தியர், கொலோசேயர், எபேசியர், அப்புறம் எபிரேயர்.
ஓ, நிறைய புதிய ஏற்பாடு எல்லாமே நிறைய போட்டிருக்கு.
ஆமாம், அந்த புதிய ஏற்பாடுல புதிய ஏற்பாடுல அப்புறம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்கள்ல ஒன்று தனியாக ஒரு கலெக்ஷனாக போட்டிருக்கோம். ஏன்னா ஆஸ்பத்திரி ஊழியம் செய்யறவங்க போய் கொடுக்கும்போது அந்த பாஸ்டர் ஆஸ்பத்திரி ஊழியத்துக்கு யாராவது போனாங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் அற்புதங்கள் சொல்லி அது கொடுத்துட வேண்டியதுதான் டக்குன்னு.
ஓகே. ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஓ, அந்த பிக்சரே தனியாக கொடுக்குறீங்க.
அது மாத்திரம் நம்ம ஸ்பெசிஃபிக். ஏன்னா பெரிய புத்தகத்திலிருந்து கொடுத்த கொடுத்த கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரி சரி.
ஒன்று, அதாவது உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாளாகமம் ரெண்டு நாளாகமம் எல்லாம் உட்காந்துட்டு யாரும் ஆஸ்பத்திரியில் படிக்க போகிறதில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அவங்களை இயேசு கிறிஸ்து சுகமாக்க மட்டும் அது கலெக்ஷனாக போட்டு அது மட்டும் பஞ்சாக கொடுத்துருக்கோம். கிறிஸ்மஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கிறிஸ்மஸ்க்குன்னு தனியாக அது போட்டிருக்கோம்.
ஓ, அதையும் போடுறீங்க.
அது லூக்கால இருந்து எடுத்து அந்த பகுதிகள் மட்டும் எடுத்து போட்டிருக்கோம்.
ஓ
இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், மரணம், ஈஸ்டர்னா ஈஸ்டர்னா யாருக்குமே தெரியாமல் இருக்கும் கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கு.
ஆ ம்
அதனால் அந்த செக்ஷன் தனியாக போட்டிருக்கோம். அது எதுக்குன்னா அது வந்து சில பாஸ்டர்ஸ்லாம் வந்து சார் நாங்கள் ஊழியத்துக்கு போகிறோம், எங்கள்கிட்ட ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் அப்புறம் பெரிய புஸ்தகத்தை கொடுக்க முடியாது. கிறிஸ்மஸ் எல்லாம் கொடுக்குற கிறிஸ்மஸ் ஸ்டோரி மாத்திரம் அடித்து வச்சிருக்கோம் ஒரு சாம்பிளாக ஒரு வைக்கிறோம்.
ஓகே
அது கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும் அச்சடிச்சு கொடுக்கும்போது. படித்தா போதும், அதான் எனக்கு படித்து நல்லா இருந்து இருந்தால் போதும்.
ஓகே. ஆண்டவருக்காக செஞ்சிருக்கிறீங்க.
அந்த அதுக்குரிய பலன் திரும்பி கிடைக்கும்ல கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ஆத்மா ஆதாயப்படுத்துகிற போது அநேகரின் நீதிக்குட்படுத்துகிறவர்கள் பிரகாசமுள்ள நட்சத்திரங்களைப் போல இருப்பார்கள், தானியேல் புஸ்தகத்தில் சொல்லுது. அதனால் நிச்சயமாக நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
சூப்பர். ரொம்ப அருமை.
அதான்.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஸோ அழகாக வந்து அமெரிக்காவில் வந்துட்டு இவ்வளோ ச சம்பாதிச்சாலும் ஊழியத்துக்குன்னு நீ நிறைய ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணது ரொம்ப பார்க்குறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.
Thank you brother, thank you so much.
வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீங்கள் நிச்சயமாக வாங்கி கொடுங்க, அதான் நாங்கள் சொல்கிறது. ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கான அவ்வளோ விஷயங்களும் கார்ட்டூன் வழியாகவே வந்து உண்மையான அந்த கார்ட்டூன்ஸ் அந்த அங்கிள் வந்து பேசுனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய அதுக்கான முயற்சிகளை வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ பைபிளில் இருந்து அத்தனை விஷயத்தையும் எளிமையாக வந்து கொண்டு வந்திருக்காங்க நீதிமொழிகள். நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வாங்கி கொடுங்க, பிரயோஜனமாக இருக்கும். பெரியவங்க நீங்களும் வாங்கி இதை படிங்க. நீங்கள் சண்டே கிளாஸ் விபிஎஸ் நடத்துறீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சம்மர் டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விபிஎஸ் நடக்கிற இடத்துலலாம் இந்த மாதிரி புஸ்தகம் இருக்கும்போது பலருக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். இந்த புஸ்தகத்தை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அது ஆசிரியர் உரை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சகோதரர் மோகன் சி லாசரஸ் வந்து எழுதியிருக்காங்க. பொதுவாக அவங்க நிறைய இதுக்கு எழுத மாட்டாங்க, பட் இந்த புஸ்தகத்துக்கு வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ இந்த புஸ்தகத்தினுடைய விலை அப்படிங்கும்போது நூற்றி ஐம்பது ரூபாய். ஸோ நீங்கள் இந்தியா முழுவதும் எந்த பகுதியில் இருந்தாலும் ஸோ நூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்தியாவில் வாங்கிக்கொள்ளலாம். ஸோ இதனுடைய கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் ப்ளஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும். ஸோ நீங்கள் வேறு வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா அதுக்கு அடுத்த ப்ரைஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த ஃபோனில் பார்க்குற இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள். ஸோ இந்த நம்பர் தான் அவங்களுடைய ஜிபே நம்பராகவும் இருக்குது. ஸோ ஜிபே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுடைய அட்ரஸ் அனுப்பி விட்டீங்கன்னா ஸோ அதுக்கு உங்கள் இந்த புஸ்தகத்தை வந்து அனுப்பிடுவாங்க. இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பைபிள் ரிவ்யூ வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.